இன்றைக்கி இந்த வீடியோவில் தளபதி விஜயோட தி கோட் அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தி கோட் படம் வந்து பார்த்திங்கனாக்கா வெளிநாடுகளில் போயெல்லாம் படப்பிடிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து கதாநாயகனாக விஜய் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் பிரபுதேவா, கதாநாயகியாக மீனாட்சி சௌத்ரி நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம பிரசாந்த் நடிச்சிருக்கிறாரு. அஜ்மல் நடிகர் நடிச்சிருக்கிறாரு. நம்ம ஜெயராம் நடிச்சிருக்கிறாங்க. யோகி பாபு, அப்புறம் பார்த்திங்கனாக்கா சினேகா பிரசன்னா, லைலா, இன்னும் பலர் நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். இந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு இயக்கியிருக்கிறாருங்க. இந்த படத்தினுடைய கதை வசனம் மதன் கார்கியோடு சேர்ந்து வெங்கட் பிரபுவும் சேர்த்து பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாரு. சுரேஷ் கல்பாத்தி இந்த படத்தை தயார் பண்ணியிருக்கிறாங்க. ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த படத்தை தயார் செஞ்சுருக்கிறாங்க. எடிட்டிங் வந்து வெங்கட்ராஜின்னு ஒருத்தர் பண்ணியிருக்கிறார் இந்த படத்துக்கு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மொழியில் தயார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட்டு முந்நூறு கோடி ரூபா. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றறுபது கோடி ரூபா எதிர்பார்க்குறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.